அதாவது ஒரு நல்ல பைக்கு அடையாளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த டபுள் கசட் பைக்கு ஸ்ட்ரென்த்து ஜாஸ்தின்னு நான் சொல்லுவேன். ஐயோ, இதை விட இது வந்து வெயிட் நிறைய தாங்கும் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆனால் நீங்கள் இதையே நீங்கள் இன்னும் எப்படி ரொம்ப நாள் வரா மாதிரி ஆக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா, மக்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு சிங்கிள் கசட் பைக்கும் ஒரு டபுள் கசட் பைக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இப்போது சிங்கிள் கசட் பையனா எப்படி இருக்கும், டபுள் கசட்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு புரிதல் தேவைப்படுறவங்களுக்கு, இப்போது சிங்கிள் கசட்டுங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதோ இந்த மாதிரி ஃப்ரண்ட்டில் இப்போ எல்லோ ஒரு பீஸு, இந்த எல்லோ ஒரு பீஸு, இந்த சைடில் இருக்க பாருங்க, இது ஃபுல்லாக மூணு பக்கமும் இருக்கிறது ஒரே பீஸு, டாப்பில் இன்னொரு பீஸ், சரிங்களா? இப்போ இந்த சைடு பீஸை தான் நான் வந்து கசட் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி மூணு பக்கமும் போகும். இது ஒரே பீஸாக இருக்கிறதுனால சிங்கிள் கசட் நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி இந்த பையன் பாருங்களேன், இது வந்து இங்கே ஒரு பீஸ் தனி பீஸாக இருக்க போகுது, இங்கே ஒரு பீஸ் தனி பீஸாக இருக்க போகுது. ஸோ ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு பார்ப்போம். இப்போ பார்வைக்கு முதல்ல பார்வையிலேருந்து ஆரம்பிப்போமே. இந்த சிங்கிள் கசட் பை நிறைய பேர்த்துக்கு பிடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதுக்கான காரணமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது வந்து ரெண்டு கலருமே உங்களுக்கு முன் பக்கமே தெரிஞ்சிடும். முன்னாடி பார்த்தாலே ரெண்டு கலர் தெரியும். ஏன்னா கசட்டில் நீங்கள் ஒரு கலர் கொடுக்கலாம், இந்த கசட்டில் நீங்கள் ஒரு கலர் கொடுக்கலாம், ஃப்ரண்ட்டில் ஒரு கலர் கொடுக்கலாம். ஆனால் இது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முன்னாடி பார்த்தீங்கன்னா இதில் எந்த வித்தியாசமும் தெரியாது, உங்களுக்கு ஒரே கலர் மட்டும் தான் இருக்கும். ஏன்னா இது ஒரே பீஸ். இது சைடில் நமக்கு வேற கலர் கொடுக்கலாம், சரிங்களா? அப்போ நமக்கு சைடில் மட்டும்தான் இன்னொரு கலர் இருக்கிறதே தெரிய வரும். ஸோ அது நிறைய பேர்த்த அட்ராக்ட் பண்ணாது. ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த டாப்பில் இருக்க இந்த ஜிப்பர் பட்டியை வந்து இந்த இடத்துல அப்படியே ஒரு கட்டு ஒன்று போட்டுருவாங்க, இதை மட்டும் வேற கலராக கொடுப்பாங்க, சரிங்களா? நீங்கள் அப்படியே ஒரு மாற்றத்தை கொண்டு வரலாம், சரிங்களா? இப்போ பார்வைக்கு மேலே இப்போ யூசேஜில் இதுக்கு என்ன வித்தியாசம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிங்கிள் கசட்டை விட இந்த டபுள் கசட் பைக்கு ஸ்ட்ரென்த்து ஜாஸ்தின்னு நான் சொல்லுவேன். ஐயோ, இதை விட இது வந்து வெயிட் நிறைய தாங்கும் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு நல்ல பைக்கு அடையாளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதில் வந்து ஒட்டு கம்மியாக இருக்கணும். அதாவது மனித இடையூறு, சரிங்களா? உங்களோட வேலைப்பாடு கம்மியாக இருக்கணும். நான் பாருங்கள், நான் இதை வந்து இங்கே கட் பண்ணி நான் இங்கே இணைச்சிருக்கேன் இல்லையா, இங்கெல்லாம் இணைச்சிருக்கேன் இல்லையா? ஸோ இப்போ எங்கெல்லாம் இணைப்பு இருக்கோ அங்கெல்லாம் அந்த இணைப்பு போகிறதுக்கு, அந்த தையல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லையா? அப்போ அதெல்லாமே நமக்கு வந்து ஒரு மைனஸ் பாயிண்ட் மாதிரி தான். ஆனால் இங்கே பாருங்கள், இந்த பாட்டமில், இந்த டாப்பில், இந்த பாட்டமில் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இணைப்பே இல்லை.
சரிங்களா? இங்கே தான் வந்து பொருள் உட்கார போகுது. ஸோ அதனால் வெயிட் வந்து இந்த துணி நல்லா இருக்க வரைக்கும் இந்த பை இதுக்குள்ளே போட்ட வெயிட்டை தாங்கும். சைடு இந்த இடத்துல மட்டும்தான் ஒட்டு இருக்குது, இந்த இடத்துல இந்த இடத்துல மட்டும்தான் ஒட்டு இருக்குது. ஸோ அதனால் பரவாயில்ல. சரிங்களா? ஸோ இப்போ வந்து ஒருத்தர் உங்கள்கிட்ட வந்து ஒரு பிளம்பிங், ஒரு பிளம்பர் அவர், ஒரு எலக்ட்ரீஷியன் அவர், நல்ல டூல்ஸ்லாம் போட போகிறாரு, செம்ம வெயிட்டான பை, இரும்பு இல்லை காய்கறிங்க மளிகை சாமான் அந்த மாதிரி நீங்கள் தாங்குற மாதிரி ஒரு பை பண்ண போகிறீங்க அப்படின்னா அவங்களுக்கு டபுள் கசெட் பண்ணி கொடுங்க. சரிங்களா? இது சும்மா நான் சிம்பிளாக வந்து ஒரு லஞ்ச் பேக் தான் எனக்கு தேவைப்பட போகுது, சும்மா ஒரு ஒரு லிட்டர் பாட்டில் இல்லை எனக்கு தேவையான சாப்பாடு மட்டும் தான் நான் போட போகிறேன் டெய்லி யூஸ்க்கு தான் அப்படின்னா சிங்கிள் கசெட் போதும். ஆனால் நீங்கள் இதையே நீங்கள் இன்னும் எப்படி ரொம்ப நாள் வரா மாதிரி ஆக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா, இப்போ நான் பாருங்களேன், நான் வந்து ஹாஃப் இன்ச்சு மடக்கியிருக்கேன். இதே நீங்கள் ஒரு முக்கால் இன்ச்சு மடக்குனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மடக்கிறதே நீங்கள் ஜாஸ்தியாக மடக்குனீங்க அப்படின்னா அது லைஃப் ஜாஸ்தியாக இருக்க போகுது, இதோட இதோட ஸ்ட்ரென்த் ஜாஸ்தியாக இருக்க போகுது. ஆனால் நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கட்டிங் மெஷர்மெண்ட்டும் இருக்கணும், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கட் பண்ணணும், அதை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கணும். சரிங்களா? ஸோ மற்றபடி இதில் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, தைக்கிறதுல இதை பண்ணுறதுல பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு டபுள் கசெட் கொஞ்சம் ஈஸியாக இருக்கலாம். சரிங்களா? ஆரம்ப கட்டத்தில் இருக்கவங்களுக்கும் டபுள் கசெட் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சிங்கிள் கசெட் கொஞ்சம் நீங்கள் அடுத்ததுக்கு போகலாம். சரிங்களா? ஸோ ப்ராக்டிகாலிட்டி படி டபுள் கசெட் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இன்னொன்று பார்வையில் நான் இன்னொரு பாயிண்ட் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சைடில் பாருங்களேன், ஒரு பாக்ஸ் மாதிரி ஒரு நார்மலாக என்னது எல்லா பக்கமும் ஈவனாக இருக்க போது பாக்ஸ் மாதிரி இருக்க போது டாப்பு லெஃப்ட் ரைட்டு பாட்டம் எல்லாமே ஒரே பக்கம் இருக்க போகுது. ஆனால் இதில் பாருங்களேன், பாட்டம் சின் பாட்டம் பெருசாக இருந்துச்சு, மேலே நான் சின்னது பண்ணியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி வித்தியாசம் உங்களால் கொடுக்க முடியும். ஸோ இதில் வந்து உங்களால் நிறைய மாற்றங்கள், நிறைய காம்பினேஷன் கொடுக்க முடியும். அப்போ நீங்கள் அது ஒரு புது மாடலாக டிசைனாக கூட உங்களால் முன்னிலைப்படுத்த முடியும் கஸ்டமரோட கண்ணில். சரிங்களா? ஸோ இதுதான் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினச்சேன். ஸோ இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.